Friends, CDAC துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு முந்நூறுக்கு மேலே வந்து வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இதில் வந்து ஃப்ரெஷர்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி போஸ்டிங்ஸ் இருக்குது. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும் போஸ்டிங்ஸ் இருக்குது. சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைன் மோடில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ சிடெக்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. Centre for development of advance கம்ப்யூட்டிங்கில் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு கீழே நீங்கள் வந்தீங்கன்னா என்னென்ன டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரியில் வந்து பாருங்கள், ஜூனியர் ஃபீல்டு அப்ளிகேஷன் இன்ஜினியருக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. மொத்தமாக நாற்பத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிளேஸாக போஸ்டிங்லாம் வந்து பார்த்தோன்னா ஹைதராபாத், பூனே, திருவனந்தபுரம் கொடுத்துருக்காங்க. எனிவேர் இன் இந்தியான்னு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னையில் வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்து விழுவறதுக்கு வந்து அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. வியூ டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க. பார்த்தா இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வியூ டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், ப்ராஜெக்ட் இன்ஜினியர்லேயே வந்து ஃப்ரெஷர் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கும் எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. இதுக்கான பிளேஸாக போஸ்டிங் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மீதி எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரியிலே வந்து ஃப்ரெஷர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் ரைட் சைடு வந்து பாருங்கள் வியூ டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் வந்து பாருங்கள் நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பிஇ பிடெக் வந்து நீங்கள் ஈக்குவலண்டான எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிஇ பிடெக்கில் நீங்கள் எந்த டிசிப்ளின் நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் சயின்ஸோ இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா எம்இஎம் டெக் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். இல்லைனா பிஹெச்டியில் வந்து நீங்கள் அந்த ரெலவெண்ட்டான டிசிப்ளின் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எம்பிஏல நீங்கள் பண்ணியிருந்தால் டிசைரபிள் தான், உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கில் செட்டுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கில் செட்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ரீட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜாபோட ப்ரொஃபைலுமே வந்து இருக்குது. எந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு சிடிசியை பொறுத்த வரைக்கும் ஃபோர் பாயிண்ட் ஃபோர் நைன்லேருந்து செவன் பாயிண்ட் ஒன் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்க போகுது. அதாவது உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தோன்னா ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து வரும். ஸோ இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இந்த அப்ளைங்கிற டேப் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ லாகின் பண்ண சொல்லி கேட்கும். உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இந்த ஓடிபி வந்து நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு ஸோ ஃபர்தராக வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜர். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஜாப் இருக்குது, ஃப்ரெஷர்ஸ் இருக்கிறவங்க அப்ளை பண்ணுற மாதிரி ஜாப்ஸுமே வந்து இருக்குது. ஸோ வேறு ஜாபுக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு ப்ராஜெக்ட் மேனேஜர் கேட்டகரிக்கு வந்து ஜாப் இருக்குது. பதினஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சென்னை வந்து ஜாப் லொக்கேஷன் வந்து இருக்கும். அடுத்து ப்ராஜெக்ட் ஆஃபீஸரில் வந்து ஒரு மூணு வேகன்சி, ப்ராஜெக்ட் ஆஃபீஸர்லேயே வந்து பாருங்கள் ஃபினான்ஸ்க்கு ஒரு வேகன்சி, இந்த மாதிரி வந்து ஸோ மீதிலாம் வந்து பார்த்தோன்னா ஒன்று இந்த மாதிரி மூணு வேகன்சி இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன பற்றில அந்த இதுக்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் எலிஜிபிள் தான். ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. அதே மாதிரி நாற்பத்தஞ்சு வேகன்சி வந்து பார்த்தோன்னா ஒரு போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க.
இதுக்கும் ஜாப் லொக்கேஷன் வந்து சென்னை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ஜாபுக்கு நீங்கள் வில்லிங்கோ அந்த ஜாபுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி வந்து இந்த வியூ டீட்டெயில்ஸ் அண்ட் அப்ளைங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.